சிறு பிள்ளைகள் கிட்ட இருந்தும் நாம பாடங்களை படிக்கலாம். ஒரு குழந்தை முழங்கால நின்னு பயபக்தியோட அ ஆ இ ஈ உ ஊ அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்துச்சு. அந்த குழந்தையோட தாய் இத உன்னிப்பா கவனிச்சிட்டு இருந்தா. குழந்தை பக்கத்துல போய், என்னம்மா ஆண்டவருக்கு ஆனா அவனா சொல்லி கொடுக்கறியான்னு கேட்டா. அதுக்கு அந்த பொண்ணு, அம்மா எனக்கு ஜெபிக்க தெரியல, நான் ஆண்டவர்கிட்ட அ ஆ இ ஈ எல்லாத்தையும் சொல்லிட்டா அவர் அதிலிருந்து எழுத்துக்களை பொறுக்கி வார்த்தையாக்கி ஜெபமா எடுத்துக்கிடுவாரு. நீண்ட ஜெபமோ சின்ன ஜெபமோ அவர் இஷ்டப்படி உருவாக்கிக்கிடட்டும்னு சொன்னான். அந்த அம்மா யோசிச்சு பார்த்தா, தானும் எத்தனை தடவை ஜெபிக்க முடியாமலும் ஜெபிக்க தெரியாமலும் தவிச்சுக்கிட்டு இருந்திருக்கிறேன். இனிமேல் கவலைப்பட வேண்டாம்னு அவளுக்கு தோணுச்சுது. இந்த வேத வசனமும் அவளுடைய மனக்கண் முன்னால ஓடுச்சுது. அந்தப்படியே ஆவியானவரும் நமது பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார். நாம் ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியது என்னதென்று அறியாமல் இருக்கிறபடியால் ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காக வேண்டுதல் செய்கிறார். இன்னொரு நிகழ்ச்சியை சொல்றேன். 5 வயசு குழந்தையோட அப்பா ராத்திரி தூக்கத்துல இருந்து திடீர்னு முழிச்சு பார்த்தாரு. அவர் கட்டிலுக்கு கீழே அவருடைய பையன் முழங்கால் படியிட்டு, ஆண்டவரே என் அப்பாவை போல என்னை பலமுள்ளவனாக்கும், அப்பாவின் நல்ல குணங்களை எனக்கு தாரும், அப்பாவை போல என்னை தைரியமுள்ளவனாக்கும்னு ஜெபிச்சுக்கிட்டு இருந்தான். அப்பாவுக்கு ஆச்சரியம். அவன் தூங்குனதுக்கு அப்புறம் அவன் கட்டில் பக்கத்துல போய் முழங்கால் படியிட்டாரு. அவர் கண்கள்ல இருந்து கண்ணீர் கொட்டுச்சு. ஆண்டவரே என் குழந்தை என்னைப் போல ஆகணும்னு ஜெபிக்கிறான். ஆனா என் மனசாட்சியோ என் குறைகளையும் பாவங்களையும் எனக்கு சுட்டி காட்டுது. ஆண்டவரே என்னை என் குழந்தையைப் போலாக்கும், அவனுடைய தாழ்மையையும் கள்ளங்கபடற்ற சுபாவத்தையும் எனக்கு தாரும்னு அழுதுகிட்டே ஜெபிச்சாரு. இயேசு சொல்றத கேளுங்க. நீங்கள் மனம் திரும்பி பிள்ளைகளைப் போல் ஆகாவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன்.